கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் சமாதானம் உங்களோடும் உங்கள் வீட்டார் அனைவரோடும் என்றென்றும் இருப்பதாக. இன்று லாத்தரன் பேராலய நேர்ந்தளிப்பு விழாவை கொண்டாடுகிறோம். உலகத்தில் ஏராளமான பசிலிக்கா ஆண்டவரின் இல்லம் இருக்கிறது. ஆனால் இந்த ஆலயங்களையெல்லாம் பெரிய விழாவாக திருச்சபை கொண்டாடுவதில்லை. மாறாக இந்த லாத்தரன் பேராலயத்தை திருச்சபை கொண்டாடுவதற்கு மிக ஆழமான காரணம் இருக்கிறது. கிபி 68 லாத்ரனு என்ற ஒரு பெரிய குடும்பத்து மனிதன் இந்த இடத்தை வைத்திருந்திருக்கிறார். இந்த இடம் அவருக்கு சொந்தமானது. நீரோ மன்னனுடைய காலத்தில் அவர் கொல்லப்பட்டிருக்கிறார். கிறிஸ்தவராக இருந்ததனால் அவர் கொல்லப்பட்டதனால் அந்த இடம் அரசுடைமையாக்கப்பட்டிருக்கிறது. அரசுடைமையாக்கப்பட்ட அந்த இடம் கொடுமைகளும் கொலைகளும் பல்வேறு விதமான தீய செயல்களும் நடக்கின்ற இடமாக அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். 3ஆம் நூற்றாண்டில் கான்ஸ்டன்டைன் என்ற பேரரசன் கிறிஸ்துவத்தை முழுமையாக ஏற்றுக்கொள்ள போது ரோமை பேரரசு கிறிஸ்துவ பேரரசாக மாறுகிறது. அப்போது அந்த அரசன் எழுப்பிய முதல் பேராலயம் இந்த இடத்தில்தான். ஏனென்றால் பல்வேறு கொடுமைகளும் இறப்புகளும் மரணங்களும் தவறுதல்களும் நடந்தது ஒரு இடம் இயேசு கிறிஸ்துவினால் புனிதமாக்கப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவினால், இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தைகளால், புனிதர்களின் இரத்தத்தினால் அந்த இடம் புனிதமாக்கப்பட்ட இடமாக மாறுகிறது. அகில உலகத்திலேயே பெரிய கட்டிடமாய் முதல் முதலில் உருவானது இந்த லாத்தரன் பேராலயம்தான். எனவே திருச்சபையினுடைய முதல் தாய் கோயில் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த கோவில் இருந்திருக்கிறது. இன்றைய முதல் வாசகத்தில் நாம் வாசிக்கிறோம், எசேக்கியேல் இறைவாக்கினர் பாபிலோனிய அடிமைத்தனத்தில் ஆலயம் இடிக்கப்பட்ட போது அவர் ஒரு கனவு காண்கிறார். தன்னுடைய மக்களுக்கு மீண்டும் ஆலயம் கிடைக்கும். இந்த ஆலயத்திலிருந்து தண்ணீர் புறப்பட்டு, வலப்புறத்திலிருந்து புறப்பட்டு கடவுளுடைய அருள் எல்லா இடத்திற்கும் வந்து சேர்ந்து புதுப்பிக்கும், புதுமைகளை செய்யும், அற்புதங்களை செய்யும், வாழ்க்கை வளமையாகும் என்ற ஒரு கனவை இன்றைய இறைவாசகம் சொல்கிறது. கடவுள் தன்னுடைய அருளை தங்கள் மக்கள் மீது வந்து பொழிந்து அருள்வார். தங்களுடைய அருளை மக்கள் மீது வந்து நிலைநிறுத்துவார். கடவுள் வந்து தங்குவார் என்பதை தான் அந்த கனவு நமக்கு வெளிப்படுத்துகிறது. இதைதான் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எருசலேம் ஆலயத்திற்கு சென்றதும் அந்த ஆலயத்தின் மீது கொண்ட ஆர்வம் என்னை எரித்துவிடும் என்று ஆலயத்தை வேறு மாதிரியாக பயன்படுத்தி கொண்டிருந்த அந்த மக்களை விரட்டியடிக்கிறார். கடவுள் வந்து தங்குவதுதான் ஆலயம். கடவுள் நம்மிடையே குடிகொண்டிருக்கிறார் என்பது ஆலயம். இந்த ஆலயங்களில் கடவுள் வந்து குடிகொண்டிருக்கிறார். நம் ஆண்டவர் கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்து இறங்குவதே ஆலயம். அவர் எங்கெங்கெல்லாம் பிரசன்னமாயிருக்கிறாரோ அதுவே கடவுளின் ஆலயம். நம் உள்ளத்தில், நம் சகோதர சகோதரியினுடைய உள்ளத்தில் இந்த கடவுள் வந்து தங்குகிறார். எனவே ஆண்டவர் பிரசன்னமாயிருக்கிறார். கிறிஸ்து குறிப்பாக மனிதனாக இந்த உலகத்தில் வந்து பிரசன்னமாயிருக்கிறார். இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்மோடு. அந்த நம்மோடு இருக்கின்றது தான் பேராலயம். எனவே நம் உள்ளத்தில் இருக்கிறார், நம் சகோதரனுடைய மத்தியில் இருக்கிறார், நம் சகோதர சகோதரிகளிடையே அந்த ஆண்டவர் வாழ்கிறார், நம் சமுதாயத்தில் வாழ்கிறார், நாம் செல்லுகின்ற இடங்களிலெல்லாம் அவர் வாழ்கிறார். எனவே கிறிஸ்துவை நமது உடலிலும் நமது மனதிலும் நம் சகோதரனுடைய வாழ்விலும் நம்முடைய குடும்பத்திலும் நாம் பார்க்க கற்றுக்கொள்வோம். கடவுள் நம்மோடு குடிகொண்டிருக்கிறார். கடவுள் தன் மக்களை தேடி வந்திருக்கிறார். எனவே இலாத்தரன் பேராலய விழாவை கொண்டாடி மகிழ்கின்ற நாளிலே ஆண்டவர் என்னோடு தங்கியிருக்கிறார். என்னுடைய உடலும் என்னுடைய வாழ்வும் என் மக்களின் வாழ்வும் கடவுளின் பேராலயம் என்பதை நினைவு கூர்ந்து கடவுளுக்கு நன்றி சொல்லுவோம். எங்களை வழிநடத்துகின்ற ஆண்டவரை உம்மை போற்றுகிறோம். இந்த அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். ஆண்டவரே, இலாத்தரன் பேராலய நேர்ந்தளிப்பு விழாவிலே எங்களுடைய உடலையும் நாங்கள் நேர்ந்தளிக்கிறோம். எங்கள் குடும்பத்தினுடைய வாழ்வையும் நேர்ந்தளிக்கிறோம். எங்கள் சகோதர சகோதரிகளுடைய வாழ்வையும் நேர்ந்தளிக்கிறோம். எங்கள் வாழ்வை தூய்மையாக்கும் ஆண்டவரே. எங்கள் வாழ்வையும் நீர் வந்து சுத்தம் செய்யும் ஆண்டவரே. உமது பிரசன்னத்தையும் உமது தெய்வீக மீட்பளிக்கும் சக்தியையும் நாங்கள் பெற்றுக்கொள்கின்ற போது நாங்கள் தூய்மையாகிறோம், வல்லமையாகிறோம், சக்தியை பெற்றுக்கொள்கிறோம். எங்களோடு தங்கும் ஆண்டவரே, நீர் எங்களோடு தங்கினால் எங்கள் உடலும் ஆலயமாகிறது, எங்கள் குடும்பங்கள் ஆலயமாகிறது, எங்கள் சகோதர சகோதரிகள் பிள்ளைகள் எல்லாம் ஆலயமாகிறார்கள். உமது பிரசன்னத்தை பார்க்கின்ற இடங்களிலெல்லாம் கண்டுகொண்டு கடவுள் எங்களை தேடி வந்திருக்கிறார் என்பதை நாங்கள் அறிய வரம் தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமீன்.